வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colourplus சேனலில் பார்க்குறது ஒரு நிறுவனம் வந்து தங்கள் சொந்த தயாரிப்பை டிஸ்பிளே பண்ணி ஒரு எக்ஸிபிஷனில் வச்சுருக்காங்க. இவங்க ஒரு லேடிஸு, அவங்க பண்ணுற ப்ராடக்ட் எல்லாத்தையுமே இங்கே தயார் பண்ணி டிஸ்பிளே பண்ணி வைக்கிறாங்க. சொந்த ப்ராடக்ட் எல்லாமே விதவிதமான பெண்கள் பயன்படுத்தக்கூடிய கைப்பைகள் எல்லாமே விதவிதமாக இருங்க. எல்லாமே துணியினால் தயார் பண்ணப்பட்டதுங்க. நல்ல தரமான துணியினால் தயார் பண்ணப்பட்டது. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, வித்தியாசமான அவங்க சிந்தனை வந்து வித்தியாசமான பைகளை இப்போ மக்கள் எப்படி விரும்புகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க ரெடி பண்ணியிருக்காங்கங்க. இந்த பைகளை நீங்கள் வாங்கி விற்க விரும்புனீங்கன்னா இதோட முகவரி, அதாவது ஃபோன் நம்பர் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வாங்கி விற்கலாம், உங்கள் சொந்த உபயோகத்துக்கும் வாங்கிக்கலாங்க. எமது colourplus சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பை வந்து முழுக்க முழுக்க துணியினால் தயார் பண்ணப்பட்டது. நல்ல எலிகன்ஸாக இருக்கும், லுக்காக இருக்குங்க, விலையும் நியாயமாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நியாயமாக இருக்குது, நல்லா தரமாகவும் இருக்குங்க. இந்த செல்ஃபோன் எடுத்துகிட்டு போகிற பை பெண்கள் வந்து மாட்டிக்கிட்டு இந்த பை பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. ஒரு சுருக்கு பை ஒன்று காட்டுவாங்க, அதெல்லாம் ரொம்ப எலிகன்ஸாக இருக்குங்க. இதை பாருங்கள், இது பார்க்குறதுக்கு இவ்வளோ சின்னதாக இருக்குது, ஆனால் எவ்வளோ பெரிய பையாயிடுச்சு பாருங்கள். இந்த மாரி நிறைய பைகள் இவங்க டிசைன் டிசைனாக தயார் பண்ணி வைக்கிறாங்க. விலை விவரங்களை இந்த வீடியோ கீழே அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக கூட அனுப்புவாங்க. நீங்கள் உங்கள் சொந்த உபயோகத்துக்கு வாங்கிக்கலாம், வாங்கி விற்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கடை வச்சுருந்தீங்கன்னா மொத்தமாக வாங்கிக்கலாங்க. சில்லறை விலை வேறு, மொத்த விற்பனை விலை வேறு. அடுத்தது ஒரு பேக்கு காட்டுறாங்க, ஷாப்பிங் பேக்கு பாருங்கள். இதெல்லாம் எப்படி ஒரு இன்னோவேட்டிவாக அவங்க தயார் பண்ணுறாங்க பாருங்கள். இதெல்லாம் அவங்க சொந்தமாக தயார் பண்ணுறது. புதுச்சேரியில் தான் அவங்க தயார் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பேக் உங்களுக்கு தேவைன்னா நேரடியாகவும் வாங்கி கொள்ளலாம், வாங்கி விற்கிறதா இருந்தாலும் வாங்கி கொள்ளலாம். இந்த மாதிரி எல்லா விதமான பேக், இப்போ ஃபைல்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு வித்தியாசமான பேகு, செல்ஃபோனை மாட்டிக்கிறது, லேடிஸுங்கெலாம் செல்ஃபோனை வச்சுக்கிறதுக்கு ஒரு வித்தியாசமான பேகு, எல்லாமே பார்க்குறப்ப வாங்குற மாதிரி இருக்குங்க இந்த பேக்கெல்லாம். ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தகவல்கள் பார்த்திங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். பாருங்கள், இதுதான் உங்களோட முகவரி.
இது வந்து Pondicherry யில் சிறுதொழில், இது வந்து செல்ஃபோன் வச்சுக்கிற பேக்குங்க. சிறுதொழில் எக்ஸிபிஷன் ஒன்று நடந்தது, அதில் இவங்க கடை போட்டிருந்தாங்க. எம்எஸ்எம்இ சார்பாக புதுச்சேரியில் ஒரு கருத்தரங்கம் இதெல்லாம் இருந்தது. அதில் இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்குங்க பைகள்லாம். எல்லாமே இவங்க சொந்தமாக தயார் பண்ணி விற்கிறாங்க. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறுங்க. பாருங்கள் எவ்வளோ அந்த பேக் எடுத்து காட்டுவார். இப்போ வித்தியாசமாக இருக்கும் அந்த பேக்கெல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி வித்தியாசமாக சிந்தித்து தயார் பண்ணால் தான் மார்க்கெட்டில் நாம் வெற்றி பெற முடியும். இவங்க வந்து விரைவில் வந்து ஃப்ளிப்கார்ட், அமேசான்லலாம் விற்றாங்கன்னா இவங்களுக்கு மிக அதிகமாக வரவேற்பு இருக்குங்க. இது.